ரிஷபராசிக்காரங்களுக்கு வணக்கம். கார்த்திகை 2, 3, 4 பாதங்களும், ரோஹிணி 1, 2, 3, 4 பாதங்களும், மிருகசிரிடம் 1, 2 பாதங்களும் அடங்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அறிவும் அழகும் உடைய ரிஷபராசிக்காரங்க. நீங்கள் இப்படி தான் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் அழகு, இப்படி இருந்தால் தான் எல்லாத்துக்கும் பிடிக்கும் அப்படின்னு மற்றவங்க சொல்கிறத கேட்காம நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறது இயற்கையான ஒரு அழகோடு எளிமையான ஒரு வாழ்க்கையோடு மற்றவங்களை வந்து ஒரு சின்ன ஒரு புன்னகையாலையும் வசீகர சிரிப்பாலையும் வசீகரமான பேச்சாலையும் மற்றவங்களை கவரக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசிக்காரங்களுக்கு 2025 புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 2025 புத்தாண்டுல குரு பெயர்ச்சி இருக்கு. மே மாதம் 14ஆம் தேதி 14/5/2025. ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. மே 18ஆம் தேதி 18/5/2025. சனி பெயர்ச்சி இருக்கு 29/3/2025 மார்ச் 29ஆம் தேதி. ஆக 4 வருஷ கிழங்களுடைய பெயர்ச்சி இருக்கு. 2024ஆம் வருஷம் ரிஷபராசி பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறுகள், புத்திர பாக்கியத்துக்காக அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்ல வந்து கர்ப்பப்பையில வந்து நீர் குமிழ்கள் இருக்கா, நீர் கட்டிகள் இருக்கா, கர்ப்பப்பையில என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறதே 2-3 டாக்டர்கிட்ட காமிச்சிருப்பாங்க. சரியாவே அடப்பட்டிருக்காது. ஆனா இந்த வருஷம் கர்ப்பப்பையில என்ன கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படிங்கறத வந்து டாக்டருக்கு சரியா புரிய வச்சு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து இருக்கும். குரு பெயர்ச்சி கல்யாணமாகாத இளைஞர்களுக்கு குடும்பஸ்தானத்துல வந்து குரு வர்றதுனால அவங்களுக்கு குடும்பத்தை அமைச்சு கொடுக்குற அளவுல குரு பெயர்ச்சி இருக்கும். அது போக குருவினுடைய பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறக்கூடிய குரு பெயர்ச்சி செய்யா சொத்துக்களான தங்கங்கள் வாங்கக்கூடிய அளவுலையும் லிக்விட் கேஷ் நிறைய சேர்க்கக்கூடிய அளவுலையும் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து இருக்கும். சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சியை பார்க்கும்போது சனீஸ்வர பகவான் வந்து வருஷத்துடைய ஆரம்ப கட்டத்துல சனீஸ்வர பகவான் ராசிநாதனான சுக்கரனோட சேர்ந்து கும்பத்துல உட்கார்ந்திருக்கார். கும்பத்துல சுக்கரனோட சேர்ந்து உட்கார்ந்திருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் சசமகா யோகத்தை கொடுக்கிறார். சசமகா யோகம் அப்படிங்கிறது வந்து ராசிநாதனுக்கும் கொடுக்கிறார். ராசிநாதனுக்கு சசமகா யோகத்தை கொடுக்கிறார். அப்படி கொடுக்கும்போது வீடு மண்மனை யோக பாக்கியங்களை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. சசமகா யோகத்தோட சிறப்பு பார்த்தாச்சுன்னா வந்து ஒரு கல்வி, தொழிலில் ஒரு சிறப்பான நிலை, வீடு மண்மனை யோகங்களை கொடுக்கறது, சுகபோகங்களோட வாழறது அப்படின்னு சொல்லி சசமக யோகத்தினுடைய சிறப்பு உண்டு. இந்த வருஷ ஆரம்பத்திலேயே சனீஸ்வரனும் சுக்கரனும் சேர்ந்து சசமகா யோகத்தை கொடுக்கறதுனால ரிஷபராசிக்காரங்க அதை அணிவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. ரிஷபராசியில இருக்கக்கூடிய சனீஸ்வரனும் சுக்கரனும் மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் சுக்கரனுமே பெயர்ச்சியாகிறார். மீனத்துக்கு வந்து பெயர்ச்சியாகி போறார்.
வைகாசி மாதம் 17ஆம் தேதி வரைக்குமே சனீஸ்வரனும் சுக்கிரனும் ஒரே மாதிரியே டிராவல் ஆகுறாங்க. அப்படிங்கிற வகையில சுக்கிரன் வந்து உச்ச சுக்கிரனா மீன ராசியில உட்காந்துட்டு இருப்பார். அப்போது மீன ராசியில வந்து சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கும் போது எதிரியோட கை ஓங்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ரணரோக சத்ருஸ்தானாதிபதியும் கூட. ஆக எதிரியோட கை ஓங்கி இருக்கும். அந்த சமயத்துல வந்து உங்களுக்கு உங்களுடைய பூர்வீக சொத்துகள் சம்பந்தமான வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த சமயத்துல வந்து வைகாசி 17க்கு மேல அந்த கேஸை வந்து அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கு இடையில நீங்க அட்டன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எதிரிக்கே சாதகமா முடியும். அப்போ வைகாசி 17க்கு மேல அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வழி ஆதாயங்கள், இது பூர்வீக சொத்துக்கள் வழி ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கு தகப்பனாரோ தகப்பனாருடைய வர்க்கத்தாரோ சேர்ந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு அந்த உதவிகள்லாம் ஆட்டோமேட்டிக்கா தன்னாலே நடக்கும். அதுக்கப்புறம் வந்து சனீஸ்வர பகவான் ராசியை பார்க்குறார், ரிஷப ராசியை பார்க்குறார். அப்படிங்கும்போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ரொம்ப ரொம்ப உடல் ஆரோக்கியம் குறைவாக இருக்கும். எதுலேயுமே ஒரு மந்தத்தனம் இருக்கும். ஒரு வேலையை செய்யணும்னா எந்திரிச்சு செய்யணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மந்தத்தன்மை இருக்கும். ரிஷபராசிக்காரங்களே எவ்வளோ ஸ்பீடாக நீங்கள் வேலை செய்கிறீங்களோ, அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் வந்து தேடி தேடி நம்ம வேலையை வந்து தேடி தேடி ஓடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். வெற்றியாளர்களாகவும் நிறைய வெற்றியாளர்களை கொடுத்தது அப்படிங்கிறது வந்து ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் அவங்க செல்வமும் செழிப்புமா வாழக்கூடிய அமைப்பிலேயே பிறந்திருப்பாங்க. ஏன்னா பகவான் கிருஷ்ணருடைய ராசி இல்லையா இந்த ரிஷபராசி. அதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி. ரிஷபராசிக்காரங்களுக்கு ராகு பகவான் மே 18 18/5/2024 ராகு பகவான் வந்து இந்த உங்களுக்கு மீனத்திலிருந்து கும்பத்துக்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. சிம்ம கேது அப்படிங்கிறது ஞான கேது அப்படிங்கிறது அவருக்கு பேரு. நிறைய ஞானங்களை வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய கேது. அதாவது சொந்த பந்தங்கள் வழி எவ்வளவு உங்களுக்கு அனுபவ பாடங்களை தரணுமோ அந்த அளவுக்கு தருவாங்க. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா ரிஷபராசி சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ராசி, தாயன்பு அதிகமுடைய ராசி. தாயன்புக்காக மற்ற எல்லா விஷயங்களையுமே ஒரு நிமிஷம் உதறிடுவீங்க. அந்த அளவுக்கு ரிஷபராசி அப்படின்னாக்கா வந்து தாய் பாசம் அதிகமாக இருக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்க்கணும். ஆக ரிஷபராசி நேயர்கள் அப்படின்னு பார்க்கும்போது பத்தில் ஒரு பாவி ராகு வந்து உட்கார்ந்துருக்கும் போது தொழில் ரீதியான மேன்மை, எலக்ட்ரானிக் சம்பந்தமான தொழில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாப ஆதாயம். அதாவது பழங்கால பொருட்கள் வச்சிருக்கோம், அந்த பொருட்களுக்கு வந்து உங்களுக்கு நிறைய காசு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பொருட்களை வாங்கிட்டாங்கன்னா அப்படி உங்களுக்கு பணம் தரோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்திடுவாங்க. அந்த விஷயத்துல ரொம்பவே ரிஷபராசிக்காரங்க கவனமா இருக்கணும். அது போக கவனமா இருக்கணும் வேற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா உங்களுக்கு வாகனங்கள் அமையறதுக்கும் வீடு மண்மனைகள் அமையறதுக்கும் யோகம் இருக்கு. அதுவும் நீங்க லட்சக்கணக்கில் இடம் மனை வாங்கி வண்டி வாகனங்கள் லட்சக்கணக்கில் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த லட்சக்கணக்கான கடன்களை அடைக்கவுமே ரொம்ப நாள் ஆகும். உங்களுக்கு வந்து தொழில் ரீதியா சாதாரணமான கடன்கள் எடுங்க, சாதாரணமாக அடைங்க.
திரும்ப கடன் வாங்குங்க, திரும்ப அடைங்க, அந்த அளவு தான் உங்களுக்கு கரெக்டாக வருமே தவிர பெரிய அளவில் லட்சக்கணக்கான கடன்கள் எடுத்துட்டு திரும்ப வந்து ரிஷபராசிக்காரங்க அதுலேருந்து அப்போ கடன் இருக்குதே அப்புறம் தூக்கம் வர மாட்டேங்கி அப்படிங்கிறத அந்த டாபிக்குள்ளே போகக்கூடாது. ரிஷபராசிக்காரங்க வழிபடக்கூடிய கடவுள் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா பெருமாள். பெருமாளை வந்து எந்த ரூபத்திலையும் வழிபடலாம். கிருஷ்ணரா வழிபடலாம், ராமரா வழிபடலாம், ஹரே கிருஷ்ணா வழிபடுறாங்கல்ல அவங்களா வழிபடலாம். பெருமாளை எப்படி வேணாலும் வழிபடலாம். அதுபோக உங்களுடைய இஷ்ட தெய்வமா ஒரு அம்பாளையும் வழிபடலாம். இஷ்ட தெய்வமான அம்பாள் அப்படிங்கிறது உங்க தெருவில் இருக்கக்கூடிய வாசம் முன்னாடி இருக்கக்கூடிய அம்பாளை வழிபட்டா கூட அந்த அம்பாளுடைய அனுகிரகம் ரிஷபராசிக்காரங்களுக்கு குறைவில்லாம கிடைக்கும். இந்த 2025 ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல செல்வமும் செழிப்பும் உள்ள ஆண்டா இருக்கும். நன்றி, வணக்கம்.